Welcome to Nanjilvel real estate. Nagercoil Soorangudi ஏரியாவில் மெயின் ரோடு பக்கத்தில் அழகான ஒரு சூப்பரான பிளாட் ஒன்று சேல்ஸுக்கு இப்போ வந்திருக்கு. அதுவும் மெயின் ரோட்டில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சூரங்குடியில் உள்ள ஒரு மெயின் லொக்கேஷனான பொட்டல் விலக்கு ஜங்ஷனில் தான் இந்த பிளாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பிளாட்டு முன்னாலே உள்ள panchayat approved plot. Total area four cent அவைலபிளாக இருக்குது. காங்கிரீட் ரோடு ஃபேஸிங்கில் தான் இந்த பிளாட்டு இருக்குது. இந்த பிளாட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது, நிறைய கடைகள், ஃபுல்லாகவே பஸ் வசதி உள்ள இடம். இந்த பிளாட்டுக்கு செல்லர் வச்சுருக்க விலை எவ்வளோனாக்கா ஒரு சென்ட்டுக்கு எட்டேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த லேண்டை பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தர்றோம். உங்கள் family or friends Soorangudi Pottal Vilakku nearby land பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.